எதிராக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள், மாயாவதியுடைய கட்சி ஒன்னொன்னு சமாஜ்வாதி பார்ட்டி, அகிலேஷ் யாதவுடைய கட்சி. அந்த ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாச்சுன்னா பிஜேபி எண்பது தொகுதியில ஒரு அறுபது தொகுதி தோக்கடிச்சிடலாம், பிஜேபி இருபதுக்குள்ள சூரிக்கலாம் நினைச்சாங்க. தமிழ்நாட்டுல இப்ப ஏடிஎம்கேக்கு பிஜேபிக்கு இப்ப ஒரு கூட்டணி வச்சோம் வச்சுங்க, ஏடிஎம்கே சொல்றதோட இடிஎம்கே, எடப்பாடி பழனிசாமியுடைய ஏடிஎம்கே, அந்த கட்சி கூட கூட்டணி வச்சா எந்த மாதிரி ஒரு ஒரு மோசமான நிலைமைக்கு போகுமோ அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் சமாஜ்வாதி பார்ட்டி கூட்டணி சேர்ந்ததுனால ஒரு மோசமான நிலைமைக்கு போய் இப்ப என்டிஏ எழுபத்தி எட்டு சீட்டு வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா மொத்தம் உள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல இருநூத்தி எழுபத்தி மூணு தான் மெஜாரிட்டிக்கு தேவை. ஒருவேளை அமேதியில வந்து ராகுல் காந்தி நின்னா அவரும் தோல்வியை சந்திப்பாரு. ஆனா அவர் நிற்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேபர்லியில, அது அவங்களுடைய காங்கிரஸ் கோட்டையில சோனியா காந்தி அம்மையார் இந்த முறை நிற்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. சமாஜ்வாதி பார்ட்டி கூட கூட்டணி வச்சவங்க ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஜீரோ தான் எடுப்பாங்க, அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அதிமுக கூட பிஜேபி கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை மீறி கூட்டணி வச்சாங்க அப்படின்னா ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாது. அதாவது இருபது பிளஸ் இருபது நாற்பது ஆகாது, இருபது பிளஸ் இருபது இருபத்தஞ்சோ பதினஞ்சோ கூட ஆயிரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்கள் வந்து பிஜேபி வேண்டவே வேண்டாம்னு உறுதியா நின்று பிஜேபிக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலேயே பிஜேபி இப்ப ரெண்டாவது இடத்துக்கோ முதல் இடத்துக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பொலிட்டிக்கல் அனலைஸ்ட் திரு Thrikaala Venkat அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதா மீடியா உணர்வாளர்களுக்கும் தேசியவாதிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
ஜி, நம்ம வந்து தமிழகத்துல பாஜகவோட வெற்றி எப்படி இருக்க போகுது, எந்தெந்த தொகுதிகள் எல்லாம் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்தியாவுல பார்க்கும்போது அதிக தொகுதிகளை உள்ள ஒரு இடமா இருக்கக்கூடியதுதான் உத்தரப்பிரதேசம். அந்த மாநிலத்துல பாஜகவோட வெற்றி எப்படி அமைய போகிறது, எத்தனை இடங்கள்ல அங்க வெற்றி பெறும்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது மத்தியில ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உத்தரப்பிரதேசத்துல இருந்து அதிகமான சீட்ஸ் கிடைச்சாதான் மத்தியில ஆட்சி அமைக்க முடியும். மொத்தம் பாத்தீங்கன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகள் உண்டு. உத்தரப்பிரதேசத்துல மட்டும் எண்பது தொகுதிகள், எண்பது நாடாளுமன்ற தொகுதிகள் அங்க இருக்குது. அதுல அதிகமான தொகுதிகளை ஜெயிக்கிற கட்சி தான் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும். இதுல என்ன பாத்தீங்கன்னா நம்ம பழைய வரலாறுல இருந்து இதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா அங்க நிற்கிறாரு. அப்ப மொத்தம் உள்ள எண்பது தொகுதிகள்ல பாரதிய ஜனதா கட்சி மட்டும் பாத்தீங்கன்னா எழுபத்தி மூன்று தொகுதியில வின் பண்ணாங்க. எழுபத்தோரு தொகுதி வந்து பிஜேபியும், ரெண்டு தொகுதி வந்து அவங்களுடைய கூட்டணி கட்சி அப்னாதல், அவங்க ரெண்டு பேரும் வின் பண்ணாங்க. வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஏறத்தாழ கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன ஆச்சு அப்படின்னா அங்க எதிராக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள், ஒண்ணு பகுஜன் சமாஜ் பார்ட்டி சொல்லி மாயாவதியுடைய கட்சி, ஒன்னொன்னு சமாஜ்வாதி பார்ட்டி அகிலேஷ் யாதவுடைய கட்சி. அந்த ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்த ரெண்டு கட்சி கூட்டணி சேர்ந்தாங்க. அப்ப அர்த்தமேட்டிக்கா ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தாச்சுன்னா பிஜேபி எண்பது தொகுதியில ஒரு அறுபது தொகுதி தோக்கடிச்சிடலாம், பிஜேபி இருபதுக்குள்ள சூரிக்கலாம் நினைச்சாங்க. அது எப்படி வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல இப்ப ஏடிஎம்கேக்கு பிஜேபிக்கு இப்ப ஒரு கூட்டணி வச்சோம் வச்சுங்க, ஏடிஎம்கே சொல்றதோட இடிஎம்கே, எடப்பாடி பழனிசாமியுடைய டிஎம்கே இருக்கு பாத்தீங்களா, ஏடிஎம்கே, அந்த கட்சி கூட கூட்டணி வச்சா எந்த மாதிரி ஒரு ஒரு மோசமான நிலைமைக்கு போகுமோ அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் சமாஜ்வாதி பார்ட்டி கூட்டணி சேர்ந்ததுனால ஒரு மோசமான நிலைமைக்கு போய் பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் பார்ட்டி பத்து சீட்டுகளையும் சமாஜ்வாதி பார்ட்டி அஞ்சு சீட்டுகளையும் தான் ஜெயிச்சாங்க. அந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாங்க. பிஜேபி அறுபத்தி மூணு சீட்டையும் அவங்களுடைய கூட்டணி கட்சி அப்னாதல் ரெண்டு சீட்டையும் அறுபத்தி ரெண்டு பிளஸ் ரெண்டு அறுபத்தி நாலு சீட்டுல ஜெயிச்சாங்க. காங்கிரஸ் வந்து ஒரே ஒரு சீட்டு ரேபர்லில சோனியா காந்தி அவர்கள் மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அமேதியில ராகுல் காந்தி மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சு அவரு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டாரு. ஸ்மிருதி இரானி அப்படிங்கிறவங்க அந்த தேர்தலில் ராகுல் காந்தியை தோக்கடிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றாங்க. அதே மாதிரி சூழ்நிலையில இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் சமாஜ்வாதியும் பிரிஞ்சிட்டாங்க. இப்ப அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரசும் கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வச்சிருக்காங்க. காங்கிரஸ்க்கு அங்க வந்து ஒண்ணுல இருந்து ரெண்டு சதவீத வாக்குகள் தான் இருக்குது. அதே மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டிக்கு ஒரு முப்பதுல இருந்து முப்பது சதவீத வாக்குகள் உண்டு. ஆனா இந்த தேர்தல் என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் கூட்டணி சேர்ந்தாலும் மோடியுடைய பாப்புலாரிட்டினாலையும் அங்க வந்து முதல்வராக இருக்கக்கூடியவர் திரு யோகி ஆதித்யநாத் அவரும் பாத்தீங்கன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார் போறதுனால ரெண்டு பேரும் நல்லா செயல்படுறதுனால அங்க மோடி சென்ட்ரல்ல, ஸ்டேட்ல வந்து யோகி ஆதித்யநாத் ரெண்டு பேரும் சிறப்பா செயல்படுறதுனால இந்த தடவை பாத்தீங்கன்னா எண்பது தொகுதிகள்ல என்டிஏ மட்டும் ஒரு எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி சீட் சீட்டுகள் வின் பண்ணுவாங்க. இந்த தடவை பாத்தீங்கன்னா பிஜேபி யார் கூட எல்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்டிஏல யாரெல்லாம் இருக்காங்கன்னா பிஜேபி எண்பதுல அவங்க எழுபத்தி நாலு தொகுதியில நிக்கிறதா ஒரு தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா அப்னாதல், அவங்க வந்து அனுப்பிரியா பட்டேல்னு அவங்க தான் வந்து தலைவர். அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு சீட்டு கொடுக்க போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓம் பிரகாஷ் ராஜ்பர் அவர் வந்து எஸ்பி எஸ்பி அதாவது சமாஜ் பாரதிய எஸ்பி எஸ்பிங்கிற பார்ட்டியை அவர் ஓம் பிரகாஷ் ராஜ்பர் நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு சீட்டையும், நிஷாத் பார்ட்டி சஞ்சய் நிஷாத்னு அப்படி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு சீட்டும் கொடுக்க போறாங்க. அதே மாதிரி முதல் முறையா பாத்தீங்கன்னா ஆர்எல்டி ராஷ்டிரிய லோக்தள் வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயந்த் சௌத்ரி தான் அவருடைய தலைவர். அவரும் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்து கிட்டத்தட்ட சின்ன சின்ன அணிகள் தான், அவங்க பெரிய கிடையாது. ஆனா அவங்களுக்கு ஒரு பாப்புலாரிட்டி பாத்தீங்கன்னா அந்தந்த ஏரியால கொஞ்சம் கொஞ்சம் இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பார்லிமெண்ட் தொகுதியில அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல செல்வாக்குல இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாருமே கொடுக்கறதுனால அந்த கூட்டணி சேர்ந்து வரும்பொழுது இந்த தடவை பாத்தீங்கன்னா மொத்தம் உள்ள எண்பது தொகுதிகள்ல பிஜேபி மட்டும் எழுபதுல இருந்து எழுபத்தி ரெண்டு தொகுதிகளையும், அந்த கூட்டணி கட்சிகள் ஆறு இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து நாலுல இருந்து ஆறு தொகுதியிலும் ஜெயிப்பாங்க. சோ என்டிஏக்கு மட்டும் பாத்தீங்கன்னா எண்பது தொகுதிகள்ல எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி எட்டு கிடைக்கும். அதே மாதிரி சமாஜ்வாதி பார்ட்டிக்கு ரெண்டுல இருந்து மேக்சிமம் நாலு தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப என்டிஏ எழுபத்தி எட்டு சீட்டு வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா மொத்தம் உள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல இருநூத்தி எழுபத்தி மூணு தான் மெஜாரிட்டிக்கு தேவை. அதுல கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு தொகுதிகள் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னொரு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சீட்டுகள் தான் அவங்களுக்கு ஷார்டேஜ் இருக்கு. அதை மற்ற இடங்கள்ல அவங்க ஈஸியா மேக்கப் பண்ணிடுவாங்க. அதனாலதான் இந்த எலெக்ஷன் வந்து ஒரு ரிஸ்க் எலெக்ஷன், ரிஸ்கே இல்லாத ஒரு ஃப்ரீயா பண்ணக்கூடிய எலெக்ஷன். அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து அவங்க எத்தனை சீட் எடுத்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது நான் திருப்பி திருப்பி பல காணொலியிலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பல பேட்டிகளையும் கொடுத்துட்டு இருக்கேன். தமிழ்நாடு இல்லாமலே அவங்க ஒரு முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது சீட்டுகள் பிஜேபியோட தனியா வின் பண்றதுக்கு மெயினான காரணம் இந்த உத்தரப்பிரதேசத்துல உள்ள எண்பது தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி எழுபத்தி ஆறு முதல் எழுபத்தி எட்டு தொகுதிகளையும், பிஜேபி மட்டும் எழுபது முதல் எழுபத்தி நாலு தொகுதிகளையும் எழுபத்தி ரெண்டு தொகுதிகளையும் வின் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. எழுபது தொகுதிகள் கீழே வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. மிச்ச ரெண்டை வந்து சமாஜ்வாதி பார்ட்டி மட்டும் தான் இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இந்த தடவை மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். காங்கிரஸுக்கும் சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் கூட்டணி அமைஞ்சிருக்கு. காங்கிரஸ்க்கு பதினேழு சீட்டுகள் கொடுத்திருக்காங்க. அறுபத்தி மூணு சீட்டுல சமாஜ்வாதி பார்ட்டி நிக்க போறாங்க. அந்த பதினேழு சீட்டுகள்ல ஒருவேளை அமேதியில வந்து ராகுல் காந்தி நின்னா அவரும் தோல்வியை சந்திப்பாரு. ஆனா அவர் நிற்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரேபர்லியில, அது அவங்களுடைய காங்கிரசுடைய கோட்டையில சோனியா காந்தி அம்மையார் இந்த முறை நிற்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஒருவேளை பிரியங்கா வாத்ரா, அதாவது சோனியா காந்தியுடைய மகள் பிரியங்கா வாத்ரா, அவங்க ஒருவேளை நின்னாங்க அப்படின்னா அவங்களும் அந்த இடத்துல தோல்வியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால இந்த எலெக்ஷன் முடியும் பொழுது காங்கிரஸ் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து துடைத்து எரியப்படும், ஒண்ணுமே இல்லாம பூஜ்ஜியமாகி போயிருவாங்க. சமாஜ்வாதி பார்ட்டி கூட கூட்டணி சேர்ந்தாலும் சரி அவங்களால வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை தான் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தோரு பர்சன்ட் என்டிஏ கூட்டணிக்கு வாக்குகள் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பத்தி நாலு, ஸோ நாற்பத்தி நாலுல இருந்து ஏழு பர்சன்ட் கூடி ஐம்பத்தோரு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வின் பண்ணாங்க, வாக்கு சதவீதம் வாங்கினாங்க. இந்த முறை என்னுடைய கணிப்பு கரெக்டா இருந்துச்சுன்னா ஐம்பத்தெட்டு முதல் அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வின் பண்ணி எழுபத்தி எட்டு சீட்டை வின் பண்ணுவாங்க. காங்கிரஸ் அங்கிருந்து துடைத்து எரியப்படும். சமாஜ்வாதி பார்ட்டிக்கு இரண்டு முதல் நான்கு சீட்டுகள் கிடைக்கும். பிஎஸ்பி இருக்காங்களே, போன தடவை சமாஜ்வாதி பார்ட்டி கூட கூட்டணி வச்சவங்க ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஜீரோ தான் எடுப்பாங்க, அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த எழுபத்தெட்டு சீட்ல ஈஸியா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி சீட்டுகளை தான் அவங்க வின் பண்ணணும். அதை ஈஸியா எடுத்துட்டு முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது சீட்டுகளுக்கு அவங்க போயிருவாங்க. அதுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியா இருக்க போறது டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லக்கூடிய யோகி ஆதித்யநாத்துடைய சர்க்காரும் மேல மோடியுடைய சர்க்காரும் தான். யோகி ஆதித்யநாத் வந்து மேல மேல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுக்கக்கூடிய எல்லா திட்டங்களையும் பக்காவா நிறைவேற்றிட்டு வர்றாரு. சட்டம் ஒழுங்கு சூப்பரா மெயின்டைன் பண்றாரு. அதனாலதான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பகுஜன் சமாஜ் பார்ட்டி சமாஜ்வாதி பார்ட்டியும் ஒரு பொருந்தா கூட்டணி ஆகி எலி தவளை நட்பா ஆனது மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் கூட பல பேட்டிகள் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா அதிமுக கூட பிஜேபி கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை மீறி கூட்டணி வச்சாங்க அப்படின்னா ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாது. அதாவது இருபது பிளஸ் இருபது நாற்பது ஆகாது, இருபது பிளஸ் இருபது இருபத்தஞ்சோ பதினஞ்சோ கூட ஆயிரும். ஏன் அப்படின்னா இவங்களுடைய வாக்குகள் அவங்களுக்கு போகாது, அவங்களுடைய வாக்குகள் இவங்களுக்கு வராது. ஏன் அப்படின்னா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆன ரெண்டு பேருக்கும் வந்து கருத்தியல்ல ஒற்றுமை இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். அது நடப்பதற்கான வாய்ப்புகள் எப்படி பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு சமாஜ்வாதி பார்ட்டிக்கும் எந்த அளவுல ஒரு மோசமான நிலைமை வந்துச்சோ அதே நிலைமை தான் பிஜேபி தமிழ்நாட்டுல கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா, யார் கூட ஏடிஎம்கே கூட கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா அந்த நிலைமை தான் வந்திருக்கும். அதை அநேகமா தவிர்த்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்கள் வந்து பிஜேபி வேண்டவே வேண்டாம்னு உறுதியா நின்று பிஜேபிக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலேயே பிஜேபி இப்ப ரெண்டாவது இடத்துக்கோ முதல் இடத்துக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சப்போஸ் ஏடிஎம்கே கூட கூட்டணி போயிருந்தாங்க அப்படின்னா அவங்க அதிகபட்சம் பாத்தீங்கன்னா அஞ்சுல இருந்து பத்து தொகுதிகள் கொடுப்பாங்க. அதுலயே ஜெயிக்க முடியாத தொகுதிகளை கொடுத்துட்டு ஒன்னு அல்லது ரெண்டு சீட்டை ஜெயிப்பாங்க. ஓட்டு சதவீதம் அஞ்சுல இருந்து ஏழு பர்சன்ட் தான் வந்திருக்கும். பிஜேபி திருப்பியும் கூட யார் முதலிய சவாரி செய்யறாங்கன்னு ஒரு கெட்ட பேராகி அண்ணாமலையுடைய உழைப்புக்கு, அதாவது ஒரு மாபெரும் தலைவரா தமிழ்நாட்டுல உருவெடுத்திருக்கிற அண்ணாமலைக்கு வந்து மிகப்பெரிய அவப்பெயரை உண்டாக்கி இருக்கும். ஆனா திரு எடப்பாடி அவர்கள் உறுதியா தனியா தான் போகணும்னு, பிஜேபி விட்டு வெளியில போகணும்னு ஒரு முடிவு எடுத்ததுனால அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ஒரு ரெகக்னிஷன் கிடைச்சது. இந்த தேர்தல் முடியும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளை இன்றைய நிலைமையிலே பிடிக்கும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். அது முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் தேர்தல் இருக்கும்போது ஜெயிக்கும், பர்சன்டேஜ் வாங்கும். வாங்கிட்டு ஒரு பத்து முதல் இருபத்தஞ்சு தொகுதியில ஜெயிக்கும். ஜெயிக்கும் பொழுது அண்ணாமலையுடைய விஸ்வரூபம் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே தெரியும். அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் தான் அண்ணாமலை அவர்கள். ஆனா தமிழ்நாட்டுல சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் இருக்கிறதுனால அவர் ஐந்து முதல் பத்து வருஷம் தமிழ்நாட்டுல வந்து ஒர்க் பண்ணிட்டு, அதாவது தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருந்துட்டு அப்புறம் டெல்லிக்கு போய் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. பிரைம் மினிஸ்டர் கொண்ட அவ்வளவு தகுதிகளும் திரு அண்ணாமலை அவர்களுக்கு உண்டுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல அவரை விட்டா இன்னைக்கு சரி செய்யக்கூடிய சூழ்நிலை யாருமே நல்ல தலைவர் இல்லை அப்படிங்கிறனால கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் ஐந்து முதல் பத்து வருஷங்கள் தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சரா இருந்து எல்லா விஷயங்களையும் சரி செய்யணும், சட்டம் ஒழுங்குல இருந்து எல்லா விஷயத்தையும் சரி செய்துட்டு அங்க போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணாமலை வந்து பத்து வருஷம் கழிச்சு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்றேன் தவிர, இல்லைன்னா இப்பவே டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ்ல அவரை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலை வருவதற்கு முன்பே தமிழ்நாட்டுல அவர் பத்து வருஷம் ஆட்சி பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்தா அதுல இருந்து பத்து வருஷங்கள் ஆட்சி பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்களா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய என்னென்ன மோசமான விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் மாற்றி அமைச்சிட்டு அதுக்கு பிறகு அவர் டெல்லி போனாதான் தமிழ்நாட்டுல வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமை ஏற்படும். அப்படிங்கிறனால அவர் வந்து கண்டிப்பா பத்து வருஷம் தமிழ்நாட்டுல ஆட்சி பண்ணிட்டு தான் போகணும் அப்படிங்கிறத மத்திய தலைமை உணரணும். அண்ணாமலை அவருக்கு அது தெரியும். அதனாலதான் தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேன், தமிழ்நாட்டை வந்து சரி பண்ணிட்டு தான் போவேன்னு சொல்லியிருக்காரு. மத்திய தலைமை அதையும் உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு ஒரு பத்து வருஷம் இங்க சான்ஸ் கொடுத்து இங்க தமிழ்நாட்டை சரி பண்ண பிறகு அங்க கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறத என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கை பிஜேபியுடைய மேல் இடத்துக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜி.
நன்றி, நன்றி, நன்றி.